வைரமுத்து சார், ഞാൻ സരോജ. എനിക്ക് വലിയൊരു സിംഗറായിട്ട് വരണമെന്ന് ரொம்ப ആശ.
ஆசைதானே, யாருக்கு வேணாலும் வரலாம்.
അതാ എനിക്ക് പാടാനൊരു ചാൻസ്. പൂച്ചയുടെ ഫ്രണ്ട് அதனால വേണ്ട, എന്റെ തിരമയ്ക്ക് വേണ്ടി.
ரஹ்மானிடமிருந்து அழைப்பு வந்திருக்கிறது. சரோஜா, நீங்கள் ஒன்று செய்யுங்களே, பூச்சி கூடவே இருந்து பாடலை பதிவு செய்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்களேன். நான் அவரிடம் சேர்த்து விடுகிறேன்.
பாடு.
தெய்வீக ராகம் தெவிட்டாத பாடல் கேட்டாலே போதும்.
போதும். நீ பாடுறது உனக்கு கேக்குதா?
നന്നായിട്ട് കേൾക്കുന്നുണ്ടല്ലോ. ഉനക്ക് കേൾക്കുന്നില്ലേ? കാത് കുറച്ച് പ്രോബ്ലമാ.
இது வரைக்கும் இல்ல. ஏய், நான் சிங்கர்னு சொன்னதை நம்பி நீ ஏமாந்துட்டேன்னு தானே சொல்ல போற?
എന്തിനാ കിണ്ടൽ ചെയ്യുന്നത്? ഞാൻ സത്യമായിട്ടും ബെസ്റ്റ് സിംഗറാ.
சத்தியமா சிங்கரா? இல்ல, குரல் ஒரு மாதிரி காட்டா பிசிறு தட்டுதே, அதான்.
അത് ഈ ഷൂട്ടിങ്ങിനൊക്കെ പോയി മാറി മാറി തണ്ണി കുടിച്ച് ത്രോട്ട് കുറച്ച് ഡാമേജ് ആയി. എന്റെ വോയിസ് കേട്ടിട്ട് സ്കൂളിൽ എല്ലാരും ചിത്രാമ്മയുടെ പോലെ ഉണ്ടെന്ന് പറയും. കുട്ടി കുട്ടി പ്രൈസ് എല്ലാം കൂടെ വാങ്ങിയിരിക്ക്. അമ്മയും പറയും എന്റെ വോയിസ് ശ്രേയാ ഘോഷലിന്റെ പോലെയാണെന്ന്. இன்னைக்கு இப்படி ആയിപ്പോச்சு.
அப்போ தொண்டை கட்டினனாலதான் வாய்ஸ் இப்படி அடி வாங்கினது காரணங்கிறியா?
സത്യമാ.
நம்புறேன். வர வருஷம் உன் பாட்டு தான் சந்து பொந்தெல்லாம் கேட்க போகுது. உன் குரலை கேட்டு அவன் அவன் செத்துருவான் பாரு.
കണ്ടിപ്പാ നടക്കും.